இந்தியா கூட்டணியிலிருந்து முக்கியமான தலைவர் யாரெல்லாம் வராங்க?
மல்லிகார்ஜுன் கார்கே, சீதாராம் யெச்சூரி, டி ராஜா, திபங்கர் பட்டாச்சாரியா ஆகிய நான்கு பேரும் தேசிய அளவில் பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தலைவர்கள் அனைவரும் பங்கேற்கிறார்கள். கே எஸ் அழகிரி, அண்ணன் வைகோ, ஐயா காதர் மொய்தீன், ஜவாஹிருல்லா, கே பாலகிருஷ்ணன், முத்தரசன், தி வேல்முருகன், திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி, கொங்கு ஈஸ்வரன், பழ ஆசைத்தம்பி ஆகிய வசீகரன், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் வசீகரன் ஆகிய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்கிறார்கள். இது இந்தியா கூட்டணியின் தேர்தல் பிரச்சாரத்தின் தொடக்க விழா என்று அறிவிப்பு செய்திருக்கிறோம்.
சார், கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருக்காங்களா?
சார், இந்தியா கூட்டணி
காங்கிரஸ்க்கு அழைப்பு விடுத்திருக்காங்க.
ஒவ்வொரு கட்சியாக அழைப்பார்கள். இப்போ மாநாட்டை நாங்கள் நடத்தி முடிக்கிறோம். காங்கிரஸை அழைத்த பிறகு ஒவ்வொரு கட்சியாக அழைப்பார்கள். பேச்சுவார்த்தையில் நாங்கள் பங்கேற்று அதன் பிறகு எங்கள் முடிவை அறிவிப்போம்.
கடந்த முறை இரண்டு தொகுதிகளை விசிக பெற்று வெற்றி பெற்றது. இந்த முறை அதே அளவில் இருக்க வாய்ப்பா இல்லை இன்னும் அதிக கூட்டணி கட்சி?
கூட்டணியில் நிறைய கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. நாங்கள் ஒருவருக்கொருவர் சுமூகமான முறையிலே இடங்களை பகிர்ந்து கொள்வோம். ஒவ்வொரு கட்சிக்கின் கட்சியின் நோக்கமும் பாஜகவை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் முதன்மையானது. அந்த முதன்மை இலக்கை கருத்தில் கொண்டு திமுக கூட்டணிக்குள்ளும் பேச்சுவார்த்தை நடக்கும். அகில இந்திய அளவில் இந்திய கூட்டணி கட்சிகளிடையேயும் பேச்சுவார்த்தை நடக்கும்.
இந்தியா கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மம்தா பானர்ஜியோட அறிக்கை சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு, கூட்டணியுடைய உண்மைத்தன்மை வெளிப்படுத்திருச்சுன்னு பாஜகவினர் குற்றம் சொல்றாங்க.
இந்த மாதிரியான சில முரண்கள் எல்லா கூட்டணியிலும் உண்டு. இந்தியா கூட்டணி என்பது பல மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து உருவாக்கியிருக்கிற ஒரு கூட்டணி. ஒரு தேசிய கட்சியை முன்னிறுத்தி அந்த கட்சியில் கட்சியின் கீழ் பல கட்சிகள் இணைந்திருக்கிற கூட்டணி என்கிற மரபு கடந்த காலங்களில் இருந்தன. இப்போது ஒற்றை நோக்கத்தை, ஒற்றை இலக்கை அடிப்படையாக கொண்ட பல்வேறு மாநில கட்சிகளும் இந்திய தேசிய காங்கிரசும் இடதுசாரி கட்சிகளும், அதாவது பல தேசிய கட்சிகள் பல மாநில கட்சிகள் என்ற ஒரு கலவை கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. மாநில வாரியாக அங்குள்ள அரசியல் சூழல்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு கட்சியின் வலிமைக்கு ஏற்ப அந்தந்த மாநிலங்களில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்கிற புரிதலோடு தான் இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட பின்னடைவு அவ்வப்போது எழுந்தாலும் கூட அது விரைவில் சீர் செய்யப்பட்டுவிடும், சரியாகிவிடும். எந்த நிலையிலும் கூட கூட்டணி, இந்தியா என்கிற கூட்டணி சிதையாது, சிதறாது.
இது மற்ற மாநிலங்களிலும் பிரதிபலிக்கணுன்றாங்க.
உங்க கருத்து என்ன சார்?
மூன்று மாநிலங்களில் தான் இந்த பிரச்சனை. ஒன்று மேற்கு வங்கம், இன்னொன்று பஞ்சாப், அடுத்து கேரளா. இது ஏற்கனவே எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். கூட்டணி இருக்கிற தலைவர்களுக்கிடையே இந்த முரண்கள் ஏற்கனவே தெரியும். இது குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கடந்து இந்த கூட்டணி தேவை என்பதை உணர்ந்து இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டணிக்கான பெயரை முன்மொழிந்தவரே மம்தா பானர்ஜி அவர்கள்தான். இந்த கூட்டணியின் தலைவராக மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களே இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அவரை பிரதமர் வேட்பாளராகவே அறிவிக்கலாம் என்று முன்மொழிந்தவரும் மம்தா பானர்ஜி அவர்கள்தான். இப்போதும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம், ஆனால் மேற்கு வங்கத்திலே தனித்து போட்டியிட விரும்புகிறோம் என்று அவர் அறிவித்திருக்கிறார். இது கடைசியான ஒரு அறுதியிட்ட முடிவு என்று சொல்ல முடியாது. பிறகு பேச்சுவார்த்தை நடக்கலாம், சுமூகமாக தீர்வு எட்டலாம். ஆகவே இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பது என்னுடைய கருத்து.